இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஊட்டியில் தான் இருக்கோம். இந்த வைக்கோல் கோயம்புத்தூர்லேருந்து வந்துருக்கு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபா. இதே வைக்கோலோட மதிப்பு நம்ம ஊரில் நூற்றி ஐம்பது ரூபா, இல்லை அதிகபட்சம் இரநூறுவா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வைக்கோல் வந்து கட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம இப்போ இங்கே ஊட்டியில் பண்ணுறோம் அப்படின்றப்ப கண்டிப்பாக மேக்ஸிமம் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளேயே நமக்கு ஈல்டு வர ஆரம்பிச்சிடும்.
இப்போ பேக் போடுறதுக்கு முன்னாடி ரூம் கிளென்ஸ் பண்ணணும்னு சொன்னீங்களே.
ம் ஆமாம். சப்போஸ் பொட்டாசியம் பெர்மாங்கனேட் வந்து நிறைய பேருக்கு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் ஃபார்முலினில் ப்ளீச்சிங் பவுடரே கூட யூஸ் பண்ணலாம்.
ம்.
இப்போ வந்து நம்ம இதை வந்து பாயில் பண்ணுறதுக்கு வந்து ட்ரம்மோ அடுப்போ வந்து யூஸ் பண்ண போகிறதில்ல. நம்ம முதல் டைமாக வந்து ஆட்டோக்ளேவ் வந்து யூஸ் பண்ண போகிறோம். அவ்வளோதான், புட்டு மாதிரி இல்லை. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து இப்போ தான் பாயில் ஆயிருக்கு.
ஆகணும், எவ்வளோ ட்ரை ஆகணும் அது?
இப்படி கண்டிப்பாக வந்து சானிடைஸ் பண்ணியே ஆகணும். ஸோ நம்ம சீடு எடுத்த உடனே வந்து நீங்கள் சின்ன சின்ன துண்டாக தான் இப்படி உடைக்கணும். ஸோ இந்த சீடு வந்து ரெண்டு மெத்தடில் வந்து போடுவாங்க.
ஆமா, நான் ரெண்டு பேக் தான் வருது. இதுல எத்தனை ஹோல்ஸ் போடணும்?
இது வந்து ஜூலியா போட்டது எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஊட்டிக்கு தான் போயிட்டுருக்கோம். ஊட்டியில் வந்து நம்மளோட ஃப்ரெண்டு இருக்காங்க. அவங்க மஷ்ரூம் ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்களாம். அதுக்காக நம்மளை ட்ரைனிங் கொடுக்கறதுக்காக கூப்பிட்ருக்காங்க. வேலூர்லேருந்து ஊட்டி வரைக்கும் இந்த பஸ்ஸில் தான் நான் வந்தேன். ஒரு எட்டு மணி நேரம் ட்ராவலுக்கு அப்புறம் ஊட்டி வந்தாச்சு. ஊட்டி பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்கள். ஊட்டி மெயின் தான் இது. அடுத்த ரெண்டு நாளைக்கு இந்த ரூமில் தான் நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். நல்லா இருக்கு ரூம். அப்படியே ரூம்லேருந்து வெளியே வந்தோம் அப்படின்னா வியூ எப்படி இருக்குது பாருங்கள். பா, செம்மையாக இருக்குது. ரூமுக்கு வந்து ஃப்ரெஷ் ஆகியாச்சு. சாப்பிட்டுட்டு அப்படியே ஃபார்முக்கு கிளம்பிட்டோம். இங்கே பார்த்தீங்களா காட்டெருமை எவ்வளோ சாதாரணமாக மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்க. இங்கே பார்த்தீங்களா முட்டைகோஸ் செடி. இப்போதாங்க முட்டைகோஸ் செடியை முதல் முறையாக பார்க்குறேன். ஊட்டியில் தான் முட்டைகோஸ்லாம் விளையுது போல். இப்போ நம்ம இங்கே எதுக்காக வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆயிஸ்டர் மஷ்ரூம், அதாவது சிப்பி காளான் எப்படி வளர்க்குறது அப்படின்றத பற்றி நம்மளோட ஃப்ரெண்டுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காக தான் வந்திருக்கோம். அவங்க வந்து இப்போ தான் புதுசாக வந்து காளான் பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஆல்ரெடி இங்கே வந்து வேறு ஏதோ ஒரு வெரைட்டி மஷ்ரூம் பண்ணிட்டு இருந்தாங்க. அது ஃபெயிலியர் ஆனதுனால இப்போ வந்து ஆயிஸ்டர் மஷ்ரூம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா வந்திருக்கு அவங்களுக்கு. ஸோ அதுக்காக தான் நாம் இங்கே வந்திருக்கோம். உங்களுக்கும் வந்து சிப்பி காளான் பண்ணணும்னு ஆசை இருக்கானா, எப்படி பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா அவங்க வந்து நம்மக்கிட்ட நிறைய டவுட்ஸ் கேட்பாங்க. அது எல்லாத்துக்குமே நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். ஸோ நீங்கள் ஒரு மஷ்ரூம் ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஓரளவுக்கு தெளிவு கிடைக்கும். இந்த வீடியோவில் நம்ம ஏ டு செட் எல்லாத்த பற்றியுமே இந்த ஆயிஸ்டர் மஷ்ரூம் பற்றி பேசியிருப்போம். அதனால் புதுசாக ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். புரியல அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க, எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு புரியலன்னு கண்டிப்பாக நான் உங்களுக்கு அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க ஆயிஸ்டர் மஷ்ரூம் கல்டிவேஷன் எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். ஸோ நீங்களும் வந்து இதே மாதிரி சிப்பி காளான் வளர்க்க போகிறீங்க, உங்களோட இடத்துலேயே வந்து உங்களுக்கு எப்படி ஷெட்டு போடுறது, எப்படி வந்து இந்த காளான் வளர்க்குறது அப்படின்றத பற்றி உங்களுக்கு அட்வைஸ் வேணும் அப்படின்னாலும் நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் ட்ரைனிங் கொடுப்பேன். ஸோ பெருசாக காசுக்காகலாம் இதை நான் பண்ணணும்னு நினைக்கல. ஸோ நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை நாலு பேருக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. ஸோ அதுக்காக தான் இதை பண்ணுறேன். உங்களுக்கும் வந்து இந்த சிப்பி காளானை பற்றி தெரிஞ்சுக்கணும், இதை பற்றி உங்களுக்கு ட்ரைனிங் வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களோட இடத்துக்கும் வந்து நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாத்தையுமே. இந்த சிப்பி காளானை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டிங் தான் ஒரு பெரிய பிரச்சனை. ஸோ நிறைய பேர் அதை பற்றி தான் கவலைப்படுறாங்க. ஸோ அதை பற்றியும் உங்களுக்கு நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சப்போஸ் உங்களால் விற்க முடியலன்னா அதை என்ன பண்ணணுன்றதையும் சொல்லிக் கொடுக்குறேன். இந்த சிப்பி காளானுக்கு முக்கியமான தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று விதை, இன்னொன்று வந்து வைக்கோல் தான். நான் ஆல்ரெடி வந்து சொல்லியிருந்தேன், இங்கேயே கிடைக்கும் எடுத்துக்கலாம் வா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் கடைசியில் வந்து இங்கே வைக்கோலே கிடைக்கல. கடைசியாக கோயம்புத்தூர்லேருந்து வர வச்சோம். இப்போ இந்த பார்த்துட்டு இருக்கீங்களா ஒரு சின்ன கட்டு, இந்த கட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா. மொத்தம் பார்த்தீங்கன்னா முப்பது கட்டு வாங்கணும். ஸோ ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆச்சு. ஆனால் கோயம்புத்தூர்லேருந்து ஊட்டிக்கு வரத்துக்கு டிரான்ஸ்போர்ட் எவ்வளோ தெரியுமா? நாலாயிரத்தி ஐநூறுரூவா. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த வைக்கோலோட விலை பார்த்தீங்கன்னா ஆறாயிரரூவா. நம்ம ஊர் மதிப்பில் இந்த வைக்கோல் நம்ம வாங்கணும் அப்படின்னா ஒரு நூற்றி ஐம்பது ரூபா இரநூறுவா அதிகபட்சம் ஆயிருக்கும். சரி என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லாமல் வந்து வாங்கியாச்சு. ஏன்னா இது இருந்தால் தான் நம்ம அடுத்த ஸ்டெப்பே வந்து போக முடியும் அப்படிங்கிறதுனால.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வைக்கோல் வந்து கட் பண்ணிட்டு இருக்கோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா மஷ்ரூம் போடுறதுக்காக தான். இதை வந்து நம்ம சாப் கட்டரில் கட் பண்ணுவோம் வழக்கமாக. இங்கே வந்து சாப் கட்டர் இல்லை அப்படிங்கிறதுனால கத்திரிக்கோல்ல வந்து கட் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு இன்னொரு நம்ம கத்தியில கூட கட் பண்ணலாம், இன்னும் ஈஸியாக இருக்கும். பட் நம்ம கிட்ட கத்தியும் இல்லை, அதனால வேற வழியே இல்லாமல் கத்திரிக்கோல்ல தான் வந்து கட் பண்ணிட்டு இருக்கோம். எதுக்காக வந்து நம்ம இந்த வைக்கோலை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு மொதல் விஷயம் வந்து நமக்கு வந்து ப்ராசஸ் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம இப்போ வந்து ஒரு பேக்ல வந்து வைக்கோலை வந்து உள்ள புஷ் பண்ண போறோம் அப்படின்னா இந்த வைக்கோலை வந்து போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ அதே மாதிரி இவ்வளோ பெரிய வைக்கோலை வந்து நீங்கள் எடுத்து சுருட்டி வைக்கிறதுக்கும் இந்த சின்ன வைக்கோலை உள்ள உள்ள வைக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் வரும். ஸோ அது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம இதுல இந்த வைக்கோல் போட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு ரெண்டு கிலோ நம்ம உள்ள போட முடியுது அப்படின்னா இந்த வைக்கோல் வந்து மூணு கிலோ நம்ம போடலாம். ஆனால் சீடு போடுறது பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு கிராம் சீடு போடுறோம்னா ரெண்டுத்துலையுமே இரநூறு கிராம் சீடு தான் போடுவோம். ஸோ என்ன வித்தியாசம் வரும் அப்படின்னா மூணு கிலோ வைக்கோல் போடுற இடத்துல நிறைய நமக்கு ஈல்டு கிடைக்கும். ஸோ வைக்கோல் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த வைக்கோலை சாப்பிட்டு நிறைய காளான் வளரும். பட் இங்கே வந்து நம்ம இந்த வைக்கோலை போடும்போது ரெண்டு கிலோ தான் போடுவோம். ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நமக்கு ஈல்டு வந்து கம்மியாக தான் கிடைக்கும். ஸோ அதனால இது ஒரு பெரிய பெனிஃபிட் நம்ம கட் பண்ணி வைக்கோல் போடுறது.
ஈல்டு எப்போ ஸ்டார்ட் ஆகும்?
இப்போ மோல்டு வந்து நமக்கு கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி வந்து மாறும். இப்போ வந்து நம்ம வெயில் காலத்துல வந்து நம்ம பண்றோம் அப்படின்னா thirty five to forty days கூட ஆகும்.
ம்
நல்ல மழை காலத்துல குளிர் காலத்துல பண்றோம் அப்படின்னா நமக்கு வந்து டுவெண்ட்டி டேஸ்லேயே கூட மோல்டு வர ஆரம்பிச்சிடும்.
ம்
பட் நம்ம இப்போ இங்க ஊட்டியில பண்றோம் அப்படின்றப்ப கண்டிப்பா மேக்சிமம் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளேயே நமக்கு ஈல்டு வர ஆரம்பிச்சிடும். அந்த மொட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து வர ஆரம்பிச்சிடும்.
ம் இப்போ ரூம் டெம்பரேச்சர் ஆவரேஜா எவ்வளோ இருக்கு?
ரூம் டெம்பரேச்சர் ஆவரேஜா வந்து ஒரு இப்போ நார்மலா ஒரு ஹீல்டு வர வரைக்கும், அதாவது அந்த மோல்டு வர வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு தேர்ட்டி தேர்ட்டி கீழே நம்ம மெயின்டைன் பண்ணா போதும்.
Below thirty.
Below thirty.
ம்.
மோல்டு வர ஆரம்பிச்சிருச்சு, அந்த மொட்டு விட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா கம்பல்சரி நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் பிலோ வந்து மெயின்டைன் பண்ணணும்.
ஓகே.
டுவெண்ட்டி ஃபைவ் டிகிரி கீழே வந்து மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இங்கே கிளைமேட்டுக்கு உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு பெருசாக பண்ணணும்னு அவசியம் கிடையாது, அதுவே மெயின்டைன் ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
எங்க எங்க பனி ரொம்ப ஜாஸ்தின்றதுனால ஜன்னல் மட்டும் ஓப்பன் பண்ணவே பண்ணாது.
ஓகே. இப்போ பேக் போடுறதுக்கு முன்னாடி ரூம் கிளென்ஸ் பண்ணணும்னு சொன்னீங்களே, இப்போ கிளென்ஸ் பண்றதுக்கு நீங்க வந்து ஃபார்மலின் அப்புறம் பொட்டாசியம் பெர்மாங்கனேட் யூஸ் பண்ணி எவ்வளோ குவான்டிட்டி யூஸ் பண்ணணும் அதுல?
ம் ஆமாம் ஆமாம் ஒரு ஒரு பாக்கெட் பொட்டாசியம் பெர்மாங்கனேட் போடுறோம் அப்படின்னா டுவெண்ட்டி எம்எல் நம்ம யூஸ் பண்ணால் போதும்.
Formalin twenty M.
Formalin வந்து டுவெண்ட்டி எம்எல், ஒரு பாக்கெட் வந்து பொட்டாசியம் பெர்மாங்கனேட். அது வந்து ஒரு பத்து ரூபா பன்னெண்டு ரூபா ஒரு பாக்கெட் வரும்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு டென் கிராம் அந்த மாதிரி வரும், அது யூஸ் பண்ணலாம். சப்போஸ் பொட்டாசியம் பெர்மாங்கனேட் வந்து நிறைய பேருக்கு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் ஃபார்மலின்ல ப்ளீச்சிங் பவுடரே கூட யூஸ் பண்ணலாம்.
ம்.
அதே அளவு உங்களுக்கு அந்த ஃபாக் வந்து வர ஆரம்பிக்கும்.
ஓ.
இல்லை நீங்கள் வந்து ரொம்ப நேச்சுரலாக பண்ணணும்னு நினைக்கிறீங்க, எனக்கு இந்த கெமிக்கல்லாம் வேணாம் அப்படின்னா வெறும் தொடர்ந்து ஒரு மூணு நாள் சாம்பிராணி புகை சாம்பிராணி புகை போடலாம்.
ம்.
இல்லை நெருப்பு போட்டு இந்த சாணம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த வரட்டின்னு சொல்லுவாங்க, அதை கூட போட்டு புகை போடலாம்.
ஆமா. ம்.
அந்த சாணம் வந்து எரிஞ்சு அந்த புகை வரும்போது கூட கிருமிகள் சாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
நீங்க ஆர்கானிக்கா பண்ணணும்னு நினைச்சா அப்படி கூட பண்ணலாம்.
இல்லைன்னா மாப்லாம் டெட்டால் போட்டு மாப் பண்ணிட்டு அப்படி கூட பண்ணலாம்.
டெட்டால் போட்டு மாப் பண்றது வந்து நீங்க வெறும் இடத்த மட்டும்தான் அது க்ளீன் பண்ணும்.
ம்.
நீங்க எங்க துடைக்கிறீங்களோ அங்க மட்டும் தான் க்ளீன் பண்ணும். இப்போ ஒரு சோத்துல இருக்கலாம், மேபி ஒரு ஒரு வால்லையோ இல்ல டாப்லயோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு கிருமி இருந்துச்சு அப்படின்னா கூட அந்த ஃபாக் மூலியமா அது வந்து சாகடிச்சிடும். புகை வரும்போது புகை வந்து எல்லா இடத்துலயுமே ஸ்ப்ரெட் ஆகும். இப்போ நீங்க மாப் போட்டு வச்சீங்கன்னா கீழே மட்டும் தான் துடைக்க முடியும், டெட்டால்லாம் தொடச்சிங்க அப்படின்னா.
ம்.
அதனால புகை போடுறது வந்து பெட்டரான ஒரு. இப்போ வந்து நம்ம இதை வந்து பாயில் பண்றதுக்கு வந்து ட்ரம்மோ அடுப்போ வந்து யூஸ் பண்ண போறதில்ல. நம்ம முதல் டைமா வந்து ஆட்டோ கிளேவ் வந்து யூஸ் பண்ண போறோம். எனக்கு தெரிஞ்சு ஒரு அந்த ஆட்டோ கிளேவ்ல போறதுக்கு இந்த வைக்கோல் வந்து சரியா போயிரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இது வந்து இப்போ முதல்ல ஒரு ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் வந்து நம்ம ஊற வைக்க போறோம். ஊற வச்சதுக்கு அப்புறம், அதாவது வெறும் பச்சை தண்ணியில வந்து நம்ம ஊற வச்சதுக்கு அப்புறம் ஆட்டோ கிளேவுக்கு வந்து வச்சு வேக வைக்க போறோம். வைக்கோலை கட் பண்ணதுக்கு அப்புறம் வந்து பச்சை தண்ணியில இப்போ ஒரு மூணுல இருந்து நாலு மணி நேரம் வந்து நம்ம ஊற வைக்க போறோம். ஸோ இங்கே பயங்கர ஜில்லுன்னு இருக்கு தண்ணி. நிறைய பேர் வந்து எனக்கு பழைய வீடு இருக்கு, இல்லை வீட்டுக்குள்ள வந்து பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வீட்டுக்குள்ள வந்து எப்படி நாங்கள் பேக் கட்டி தொங்க விடுறது அப்படிங்கிற மாதிரிலாம். ஸோ வீட்டுக்குள்ள பண்றவங்களுக்கு இந்த மாதிரி ரேக் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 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 ரோக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து நாலு பேக் வரைக்கும் வைக்கலாம். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறுலேருந்து ஒரு பதினஞ்சு, மினிமமாக ஒரு பதினஞ்சு பேக் கூட வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். ஸோ வீட்டில் பண்ணுறவங்க இல்லை பழைய வீட்டில் இடம் இருக்குது, ஸோ எப்படி பண்ணுறதுன்னு தெரியாதவங்களுக்கு இந்த மாதிரி ரேக் மெத்தட் வந்து ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும்.
ஏன் வந்து நம்ம தொங்க விடுறோம் அப்படின்னா, தொங்க விடும் போது நமக்கு நிறைய பேக் வந்து தொங்க விடலாம். இது நீங்கள் கம்பேர் பண்ணும்போது இதை விட அதுல வந்து நிறைய பேக்ஸ் வந்து நம்ம தொங்க விடலாம். ஸோ அதுக்காக தான் நம்ம தொங்குற மெத்தட்ல வந்து பண்றோம். அது இல்லாமல் அதை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் காஸ்ட் வந்து காஸ்ட் வைஸ் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகும். பட் எனக்கு வேற வழியே இல்லை, நான் பண்ணி தான் ஆகணும், நான் வீட்டில் பண்ண போறேன் அப்படின்றவங்களுக்கு இந்த மாதிரி ரேக் மெத்தட் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இந்த ஆட்டோ கிளேவில் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு ஹீட்ரு, ஒரு ஸ்டாண்டு. ஸோ இந்த ஸ்டாண்ட் வந்து ஸ்டாண்டோட முக்கால்வாசிக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் தண்ணி ஊற்றிட்டு அது மேலே இருக்கிற மூடியை வந்து நம்ம மூடிக்கணும். ஸோ இது மூடிட்டு இதில் வந்து நம்ம டைரெக்டாக வைக்கோல் வச்சாலும் பரவாயில்ல, இல்லை நீங்கள் ஏதாவது கவரில் போட்டு கூட நம்ம இதை வந்து அப்படியே ஃபில் பண்ணிக்கலாம் வைக்கோலை.
இந்த ஆட்டோ கிளேவில் இந்த வைக்கோலை எவ்வளோ நேரம் ஊற வைக்கிறது அப்படிங்கிறத பற்றி சிம்பிளாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த மீட்டர் பார்த்தீங்கன்னா ஜீரோலேருந்து பதினஞ்சு வரத்துக்கு ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டு மணி நேரம் ஆகிடும். ஸோ அந்த பதினஞ்சு ரீச் ஆனதுமே இங்கே இந்த சைடில் இருக்கிற விசிலில் வந்து விசில் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸ் வந்து நம்ம குக் பண்ணணும். ஸோ இது எல்லாமே முடியறதுக்கு ஒரு ரெண்டரைலேருந்து ஒரு மூணு மணி நேரம் கூட ஆயிடலாம். சப்போஸ் வந்து நீங்கள் உங்களுக்கு சீக்கிரமாக ப்ராசஸ் முடியணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த ஃபிஃப்டீன் ரீச் ஆகிற வரைக்கும் நம்ம கேஸில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த தேர்ட்டி மினிட்ஸை வந்து நம்ம கரண்ட்டில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கரண்ட்லேயே யூஸ் பண்ணதுனால ரொம்ப லேட் ஆகுது. இது நல்லா பாயில் ஆனதுக்கப்புறம் வந்து இந்த நெல் அவிச்சா எந்த மாதிரி ஸ்மெல் வருமோ அந்த மாதிரி வந்து சூப்பராக ஸ்மெல் வரும். அதை வச்சு கூட நம்ம ஐடென்டிஃபை பண்ணிடலாம் நல்லா பாயில் ஆயிருச்சு. இப்போ வந்து வைக்கோல் நல்லா வெந்துருச்சு. ஸோ நம்ம ஆஃப் பண்ணிட்டோம். அந்த ப்ரெஷர் வந்து பதினஞ்சுலேருந்து ஜீரோ வர வரைக்கும் நம்ம அந்த உள்ளே இருக்கிற ப்ரெஷரை வந்து ரிமூவ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணலாம்.
எடுக்கும்போது கை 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 பார்த்துரும். இப்படிதான் இருக்குமா? நான் புட்டு மாதிரி இருக்கும்னு நினைச்சேன்டா.
அவ்வளோதான், புட்டு மாதிரி இல்லை.
நான் நினைச்சேன் ரொம்ப நான் கேட்கல.
ட்ரையா தான் இருக்கா?
இல்லை இல்லை, போக போக தான் தெரியும். இங்கே மேலே ட்ரையாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து இப்போ தான் பாயில் ஆயிருக்கு. எடுத்து இப்போ ஆற வைக்கணும். ஓரளவுக்கு ட்ரையாகவே தான் இருக்குது. நம்ம எனக்கு எனக்கு தெரிஞ்சு பெருசாக நம்ம காய வைக்கணும்னு இல்லை. சூடு மட்டும் ஆறுனா உடனே அப்படியே போட ஆரம்பிச்சிடலாம். ஓகேப்பா, நல்லா இருக்கு.
ஆகணும், எவ்வளோ ட்ரை ஆகணும் அது?
இது வந்து எவ்வளோ நேரம் ஆறணும் அப்படிங்கிறதால இப்போ நம்ம எவ்வளோ எந்த அளவுக்கு நமக்கு ட்ரையாக இருக்கணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் இந்த வெக்கப்புள்ள கையில் எடுக்கிறீங்க அப்படின்னா, ஸோ இப்படி இப்படி உங்களோட கணத்துக்கு வந்து ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா கையில் வந்து எந்த தண்ணியுமே வந்து நிற்கக்கூடாது. ஸோ ஃபுல்லாக ட்ரையாக இருக்குது. இந்த அளவுக்கு வந்து ட்ரை ஆனால் போதும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ மழை காலம் அப்படின்னும் போது, மழை காலம் குளிர் காலம்னும் போது இன்னும் கொஞ்சம் நல்லா ட்ரை பண்ணி போட்டாலும் நமக்கு நல்லது தான். ஆனால் நம்ம வெயில் காலத்தில் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் கொஞ்சம் ஈரமாகவே கூட நம்ம போடலாம். ஸோ எந்த பிரச்சனையும் வராது. நீங்கள் பிஃபோர் வந்து இந்த வைக்கோலில் கை வைக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக வந்து சானிடைஸ் பண்ணியே ஆகணும். சப்போஸ் நீங்கள் திடீர்னு பேக் போட்டே இருக்க அப்படின்னா திடீர்னு எங்கேயா வெளியே போயிட்டு வந்தீங்கன்னா கூட மறுபடியும் சானிடைஸ் பண்ணிட்டு தான் உட்காரணும். அதே மாதிரி இப்போ நீங்கள் வைக்கோல் ஒரு இடத்துல கீழே போடுறேன்னு வச்சுக்கோங்க, ஆற வைக்கிறதுக்கு, அங்கேயும் முதல்ல நீ சானிடைஸ் பண்ணிடணும்.
இல்ல அது ஏன் பண்றீங்க?
இது வந்து ஆக்சுவலாக எதுக்குன்னு பார்த்தா நமக்கு வந்து சிலிண்டர் ஷேப், நம்ம வந்து பேக் வந்து நமக்கு ரவுண்ட் ஷேப்பில் வரணும் அப்படின்றதுக்காக வந்து இது பண்ணுறோம்.
ம்.
ஸோ ஒரு அந்த எந்த சைடு வந்து க்ளோஸாக இருக்கோ அந்த சைடு ஃபுல்லாக வந்து நம்ம ரப்பர் பேண்ட் போட்டுக்கிட்டு அப்படியே வந்து நம்ம ஆப்போசிட்டாக திருப்பணும் அப்படின்னா நமக்கு அந்த சிலிண்டர் ஷேப் வந்து வந்துடும். ஸோ இங்கே வந்து ரப்பர் பேண்ட் ஸோ இந்த மாதிரி போட்டுக்கிட்டு அப்படியே கவரை வந்து நம்ம திருப்பிக்க வேண்டியதுதான்.
ம்.
இந்த ரப்பர் பேண்ட் போட்ட பக்கம் வந்து உள் பக்கம் போயிடணும்.
ம்.
ஸோ இப்போது நம்ம இங்கே இங்கே வைக்கோல் போட போட சிலிண்டர் ஷேப்க்கு வந்து அதுவே கன்வெர்ட் ஆகிடும். இது வந்து நம்ம இதில் தான் வந்து சீடு இப்போ போட போகிறோம். ஸோ இதையும் நம்ம சானிடைஸ் பண்ணிக்கிட்டோம். நம்ம சீடில் வந்து எப்பயுமே வந்து ஒரு பஞ்சு கொடுத்துருப்பாங்க. இந்த பஞ்சு வந்து நமக்கு கடைசியாக யூஸ் ஆகும். அது எப்படி யூஸ் ஆகுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் இந்த பஞ்சு வந்து எடுத்து போட்டுறாதீங்க எடுத்த உடனே. ஸோ இந்த சீடை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ண உடனே இந்த சீடை உடைக்கிறதுக்கும் சில ப்ரொசீஜர் இருக்குது. ஏன் வந்து இதுக்கு ப்ரொசீஜர் இருக்குது அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து உங்களுக்கு சீடு வந்து அங்கங்கே அழுகி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம சீடு எடுத்த உடனே வந்து நீங்கள் சின்ன சின்ன துண்டாக வந்து தான் இப்படி உடைக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாதி பார்ட்டிஷன் தனியாக எடுத்துக்கிட்டு அதிலிருந்து உடைக்கும்போது இப்படி இந்த மாதிரி, ஸோ கையில் எடுத்து நீங்கள் இந்த மாதிரி உடைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு எங்கேயாவது சீடு வந்து அழுகி இருந்துச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ அந்த மாதிரி அழுகி இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்த மட்டும் ரிமூவ் பண்ணிடுங்க. ரிமூவ் ஏன்னா நிறைய சீடில் இந்த பிரச்சனை வந்து வரும். ஸோ சின்ன சின்னதாக துண்டு துண்டாக உடச்சி அதுக்கப்புறம் தூள் பண்ணிக்கோங்க சீடை. இந்த மாதிரி தூள் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக எல்லா இடத்துலையும் வந்து சீடு ஸ்ப்ரெட் ஆகும். சில பேர் வந்து அப்படியே இந்த மாதிரி உடச்சி உடச்சி அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் வைப்பாங்க. அந்த மாதிரி வைக்காதீங்க, அந்த மாதிரி வைக்கக்கூடாது. சீடு வந்து நல்லா தூளாக உடச்சிக்கிட்டு பேக்கோட எல்லா இடத்துலையுமே இந்த சீடு இருக்கிற மாதிரி வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த இடத்துல இந்த பேக் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா இடத்துலையுமே வந்து சீடு கவர் ஆகிக்கும். ஸோ நம்ம வந்து லேயர் லேயராக சீடு போட போகிறதில்ல, பேக்கோட எல்லா இடத்துலையுமே வந்து சீடு போட போகிறோம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னா எல்லா இடத்துலையுமே க்ரோத் வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம லேயர் வைஸ் போட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல மட்டும்தான் அந்த லேயர் சீடு வந்து உக்காரும். அப்போ என்ன ஆகுனா இந்த இடத்துக்கு போகிறதுக்கும் இந்த இடத்துக்கு போகிறதுக்கும் இப்படி தான் வளர்ந்து ஒன்று இப்படி வளர்ந்து இப்படி போகணும், இல்லை வளர்ந்து இப்படி வரணும். ஸோ அப்படி பண்ணும்போது ரொம்ப லேட் ஆகும் ப்ராசஸ்ஸு. அப்படி லேட் ஆகும்போது வேறு ஏதாவது ஃபங்கஸ் அட்டாக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நம்ம போடும்போது எல்லா இடத்துலையும் சீடு இருக்கும்போது நமக்கு க்ரோத் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். மேக்ஸிமம் இந்த மாதிரி யாருமே பண்ண மாட்டாங்க. நம்ம எப்பயுமே இப்படி தான் வந்து போடுவோம். நல்லா ப்ரெஸ் பண்ணு.
இப்போ நம்ம ஜாஸ்தி சீடு போட்டுட்டா எதுவும் ஆகாதா?
ஜாஸ்தி சீடு போட்டால் ஒன்றும் ஆகாது, க்ரோத் நல்லா ஃபாஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ அதனால் ஜாஸ்தி கம்மியாக தான் சீடு போடக்கூடாது. நீங்கள் இதில் நூறு கிராம் சீடு போட்டிங்கனாலும் ஒரே அளவு காளான் தான் வரும். இரநூறு கிராம் சீடு போட்டால் ஒரே அளவு காளான் தான் வரும். அப்போ ஏன் நம்ம இரநூறு கிராம் போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிறையா சீடு போட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக வந்து ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகிடும். அப்படி ஃபார்ம் ஆகும்போது என்ன ஆகும்னா நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. இப்போ நூறு கிராம்னும் போது இப்போது இதில் எட்டு நாளில் ஃபுல்லாக ஃபார்ம் ஆயிடுது அப்படின்னா நம்ம இரநூறு கிராம் போட்டோம் அப்படின்னா வெறும் ஆறு நாளே நமக்கு ஃபுல்லாக ஃபார்ம் ஆகிடும். ஸோ அந்த ரெண்டு நாளைக்கு நம்ம டிஃப்ரென்ஸ் வரும்போது எந்த ஃபங்கஸும் அட்டாக் ஆகாமல் நம்ம பாதுகாத்துக்கலாம். அது ஒரு விஷயந்தான். மற்றபடி நம்ம நூறு கிராம் சீடு போட்டாலும் ஒரே ஈல்டு தான் கிடைக்கும், இரநூறு கிராம் போட்டாலும் ஒரே ஈல்டு தான் கிடைக்கும். ஸோ அதில் வித்தியாசம் வராது. இப்போ வந்து நம்ம ஃபைனலாக பேக் போட்டு முடிச்சாச்சு. இந்த பேக் வந்து எவ்வளோ வெயிட் இருக்குதுன்றதை நம்ம பார்க்கணும். ஸோ ஒரு டூ பாயிண்ட் எயிட் கேஜி இருக்குது. ஸோ இது கரெக்டான வெயிட் தான். ஏன்னா ஒரு டுவெல் இன்ட்டு டுவெண்ட்டி ஃபோர் போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகபட்சம் நீங்கள் வெயில் காலத்தில் போடுறீங்கன்னா மூ மூன்றரை கிலோ வரைக்கும் போடலாம். இந்த மாதிரி மழை காலம் குளிர் காலத்தில் போடுறீங்கன்னா மூணுலேருந்து மூணே கால் கிலோ வந்து கரெக்டான இருக்கும். ஸோ நம்ம வந்து இங்கே நம்ம ஊட்டியில் போடுறோம் அப்படின்றதுனால இங்கே பயங்கர குளிர், அடிக்கடி மழை பெய்யும், கிளைமேட் வந்து செமையாக இருக்கும். ஸோ அதுக்கு வந்து டூ பாயிண்ட் எயிட் கேஜ் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே பர்ஃபெக்டான ஒரு வெயிட் தான். ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்து வைக்கோலை வந்து ட்ரையாக தான் போட்டிருக்கோம். ஏன் வந்து இந்த வெயிட் போடுறதுக்கான இன்னொரு ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ நம்ம எழுதி வச்சுப்போம். ஸோ ஒரு டூ பாயிண்ட் எயிட் கேஜி இதில் வருது அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ நோட் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இதில் ஓவராலாக நமக்கு எவ்வளோ காளான் நம்ம அவுட்புட் எடுக்கிறோன்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ சப்போஸ் இன்னொரு பேக் வந்து மூணு கிலோ இருக்குது, மூணே கால் கிலோ இருக்குது அப்படின்னும் போது அதில் எவ்வளோ ஈல்டு வருது, இதில் எவ்வளோ ஈல்டு வருதுன்ற டிஃப்ரென்ஸ் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஒரு பிகினர்ஸாக இருக்கீங்க நீங்கள், இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்க மஷ்ரூம் அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி இந்த எவ்வளோ வெயிட் வருதுன்னு நோட் பண்ணி வைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் மறக்காமல் இது வந்து எவ்வளோ வெயிட் வருதுன்றதை நோட் பண்ணுங்கள். அதே சமயம் என்ன டேட்டில் போடுறீங்க அப்படின்றதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ என்ன டேட்டில் போடுறன்றதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எவ்வளோ நாள் வரைக்கும் நம்ம இதில் ஈல்டு எடுக்கணுன்றதையும் நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ இதில் எவ்வளோ நாள் ஈல்டு வந்துட்டு இருக்குது, எவ்வளோ நாளா அப்படின்றது. இப்போ அடுத்த ஒரு மூணு மாதம் கழிச்சு இதை ஈல்டு எடுக்கிறீங்க அப்படின்னா ஸோ இதோட டேட் எப்போ தெரிஞ்சால் தான் நம்ம மூணு மாதம் கழிச்சு எடுக்கிறோன்றதே நமக்கு தெரியும். ஸோ அதுக்காக டேட் போட்டு வச்சுக்கோங்க. ப்ளஸ்ஸு எவ்வளோ வெயிட் வருதுன்றது. இது வந்து ஜூலியா போட்டது எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். டூ பாயிண்ட் ஃபோர் தான் வருது. மூணில் அதில் எப்படி தெரிஞ்சு ஒரு நானூறு கிராம் சீடே இருக்கும். இந்த ஹெல்திக்கும் இல்லை வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வரக்கூடாதா?
பயங்கரமாக க்ரோத் ஆகும் வந்து, ஆனால் ஈல்டு கம்மியாக வரும்.
ஆ?
ஆமாம், வைக்கோல் கம்மியாக இருக்குல்ல, சீடு மட்டும்தான் அதிகமாக இருக்குது. இதில் வந்து வைக்கோல் அதிகமாக இருக்குது, சீடு கம்மியாக இருக்குது.
ம்.
ஆனால் உந்தில் சீடு அதிகமாக இருக்குது, வைக்கோல் கம்மியாக இருக்குது. இப்போ வந்து எனக்கு முன்னாடியே உனக்கு வந்து ஈல்டு வந்துடும், ஆனால் ஈல்டு வந்து உனக்கு கம்மியாக வரும். சீடு பிரச்சனை இல்லை, வைக்கோல் எவ்வளோ இருக்குதோ அதை சாப்பிட்டு சாப்பிட்டு தான் காளான் வளரும். இதில் வந்து வைக்கோல் அதிகமாக இருக்கா, ஸோ அப்போ வந்து எனக்கு நிறைய காளான் வரும். இதில் வந்து வைக்கோல் கம்மியாக இருக்குது, அதனால் உனக்கு வந்து கம்மியாக தான் வந்து காளான் வரும்.
ஆனா மோல்டு சீக்கிரமா வந்துடும்.
ஆனால் க்ரோத் வந்து சீக்கிரமாக ஸ்டார்ட் ஆகிடும்.
ஓகே. ஆ, இதுல எத்தனை ஹோல்ஸ் போடணும் ஒரு பேகுக்கு?
இதில் வந்து இதில் எத்தனை ஹோல்ஸ் போடணுன்றது வந்து அவங்கவுங்களோட விருப்பம் தான். இதில் வந்து வெறும் நாலு ஹோல்ஸ் கூட நம்ம போட்டுக்கலாம். பட் நாலு ஹோல்ஸ் போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ஒன்றரை ஈல்டுன்றது ஒன்று தான், ஒன்றரை கிலோ ஈல்டுன்றது வந்து ஒன்று தான். நீங்கள் நாலு ஹோல்ஸ் போட்டிங்கன்னா நாலு ஹோல்ஸில் தான் வரும் ஈல்டு. நீங்கள் பன்னெண்டு ஹோல்ஸ் போட்டிங்கனாலும் அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்ப்ளிட் ஆகி ஸ்ப்ளிட் ஆகி வரும். ஸோ ஈல்டுன்றது ஒன்று தான். பட் என்ன கேட்டிங்கன்னா ஒரு ப பத்துலேருந்து பன்னெண்டு ஹோல்ஸ் வந்து நம்ம போட்டுக்கலாம். ஸோ ஒரு பக்கத்துக்கு வந்து ஒரு மூணு ஹோல்ஸ் அப்படின்னு கணக்கு எடுத்துகிட்டு ஸோ நாலு பக்கம் இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி ஒரு பன்னெண்டு ஹோல்ஸ். பட் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ஹோல்ஸ் போகிறதுல தான் வந்து காளான் வரும்னு நம்மளால சொல்ல முடியாது. மேலே வரலாம், கீழே வரலாம், வேறு எங்கே ஹோல்ஸ் போடாத இடத்துல கூட காளான் வரும். இந்த மாதிரி ஒரு பன்னெண்டு ஹோல்ஸ் போட்டுக்கிறது எனக்கு தெரிஞ்சு பெட்ரு. ஸோ அந்த பஞ்சு நான் சொல்லியிருந்தேன்ல, ஸோ அந்த காட்டன் வந்து எடுத்து போடாதீங்க அப்படின்னு. அந்த பஞ்சை வந்து நம்ம இங்கே தான் யூஸ் பண்ண போகிறோம். நம்ம எங்கெல்லாம் ஹோல்ஸ் போட்டோமோ அந்த இடத்துல வந்து இந்த பஞ்சை வச்சு இந்த மாதிரி அடைக்க போகிறோம்.
எதுக்கு?
இப்போ இந்த ஹோல்ஸில் வந்து ஒரு ஈயோ கொசுவோ ஏதோ போய் உக்காரத்துக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த மாதிரி நம்ம வந்து ப்ரொடெக்ட் பண்ணி வைக்கும்போது ஈ கொசு உக்கா உட்காராமல் நம்ம பாதுகாக்க முடியும். சப்போஸ் ஈ கொசு உட்காந்துச்சு, அதை முட்டை வச்சு அப்படின்னா அந்த இடத்துல வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதாவது அது வந்து குஞ்சு பொரிச்சிச்சு அப்படின்னா. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். இந்த பஞ்சை வந்து இந்த இதில் வந்து ஃபுல்லாக ஃபங்கஸ் வந்து ஃபார்ம் ஆகிட்டு ஒயிட்டாக இருக்குது பாரு. அடுத்து வந்து ஹீல்டு வர ஸ்டேஜில் இந்த பஞ்சை வந்து நீங்கள் எடுத்துடணும். ஸோ ஒரு சிலது வந்து இந்த பஞ்சு கூடவே சேர்ந்து அப்படியே ஹீல்டு கூட வர ஆரம்பிச்சிடும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்துடலாம் இந்த பஞ்சை. கண்டிப்பாக இந்த பஞ்சை வந்து வைங்க. இந்த ஈ கொசு தொல்லையிலேருந்தெல்லாம் காப்பாற்றிக்க முடியும். ஏன்னா இது ரொம்ப இதை வந்து நிறையா பேர் சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு வைக்க மாட்டாங்க. ஸோ அவ்வளோதான்.
உங்களுக்கு இந்த வீடியோ ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி ஏதாவது புரியல அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக அதுக்கு நான் கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கும் இதே மாதிரி உங்களோட இடத்துக்கே வந்து ட்ரைனிங் கொடுக்கணும், இல்லை வந்து உங்களுக்கும் வந்து காளான் வளர்ப்பு பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். கூடிய சீக்கிரத்தில் நம்மளோட பண்ணையிலேயே காளான் வளர்ப்பு வந்து ஆரம்பிக்க போகிறோம். அதுக்கப்புறம் இலவசமாக பயிற்சியும் கொடுக்க போகிறோம். அதனால் நம்மளை ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்போ நான் இலவச காளான் பயிற்சி வகுப்புகள் எடுக்கிறேன் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோக்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.